தலைமுடி கரு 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 கருன்னு அடர்த்தியாக வளரணும்னு நினைக்கிறீங்களா? தலைமுடி கொத்து கொத்தாக கொட்டுதுப்பா, தலையில் சீப்பு வச்சு சீவனா சீப்பு ஃபுல்லாகவே முடி தான் இருக்குது, தலைக்கு குளித்தா பாத்ரூம் ஃபுல்லாக முடி இருக்குது, தலையை துவட்டனா அவ்வளோ முடி இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு ஹேர் பேக் போட்டாலே எனக்கு ஒத்துக்க மாட்டேங்கிது. அதே சமயம் ஹேர் பேக் போட்டால் தலை வலிக்குது, சைனஸ் பிரச்சனை இருக்குது, சளி பிடிக்குது இப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த மெத்தடில் நீங்கள் ஹேர் பேக் போட்டிங்கன்னா தலை முடியும் கொட்டின முடியை திரும்பி வளர கொடுக்கும். அதே சமயம் இருக்கிற முடி கொட்டாமல் பாதுகாக்கும். நீங்கள் இந்த மெத்தடில் நீங்கள் ஹேர் பேக்கு போட்டு பாருங்கள். ஃப்ரெஷ்ஷான ஆவாரம் பூ நல்லா காம்பெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி தண்ணி போட்டு கழுவிக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம் ஆவாரம் பூவை. அதே போல் ஃப்ரெஷ்ஷான கற்றாழை தோலெல்லாம் எடுத்துகிட்டு நாலஞ்சு தடவை தண்ணி போட்டு கற்றாழையை கழுவிக்கிட்டு அதோட ஜெல்லை மட்டும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கற்றாழை, ஃப்ரெஷ்ஷான ஆவாரம் பூ ரெண்டுமே எடுத்துக்கலாம். பூந்தி கொட்டை உங்கள் தலைக்கு தேவையான அளவுக்கு, உங்களுக்கு தலை முடி அடர்த்தியாக இருந்துச்சுன்னா ஒரு மூணு நாலு பூந்தி கொட்டை போட்டுக்குங்க. இல்லை கொஞ்சமாக தலைமுடி இருக்குன்னா ரெண்டே ரெண்டு பூந்தி கொட்டை போதும். நல்லா இடித்து கொட்டையை எடுத்துட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். சாதம் வடித்த கஞ்சி தண்ணி, உப்பு போடாத சாதம் வடித்த கஞ்சி தண்ணி. சாதம் வடித்த கஞ்சி தண்ணி மொதல் நாள் சாதம் வடித்த கஞ்சி தண்ணியாக இருக்கணும். சாதம் வடித்த கஞ்சி தண்ணி வந்துட்டு சும்மா கொஞ்சமாக ஒரு கப் அளவுக்கு ஊற்றினா போதும். நம்ம கொதிக்க வைக்கிறதுக்கு தான். கொதிக்க வச்சு நம்ம வந்து இந்த ஹேர் பேக் போடுறதுனால நமக்கு சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்க கூட இந்த ஹேர் பேக் போடலாம், குழந்தைங்களும் போடலாம். தலை வலிக்காது, சளி பிடிக்காது. அதனால தான் நம்ம வந்துட்டு இந்த சாதம் வடித்த கஞ்சி தண்ணியை நம்ம ஊற்றிக்கிறோம். கற்றாழையில் ஏற்கனவே நமக்கு ஜெல்லு வந்து தண்ணியாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சமாக நம்ம சாதம் வடித்த கஞ்சி தண்ணி ஊற்றிக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கற்றாழை, ஆவாரம் பூவு, பூந்தி கொட்டை எல்லாமே போட்டுட்டு ஜஸ்ட்டு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் நல்லாவே கொதிக்க விட்டுரும். இது வேகணும்லாம் அவசியம் இல்லை. நம்ம கொதிக்க வைக்கிறனால நமக்கு வந்துட்டு ஹேர் பேக் போடுறதுனால ஒன்றுமே ஆகாது. ஜஸ்ட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறுனதுக்கு பிறகு மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டு நம்ம நைஸாக அரைக்கலாம். நம்ம பூந்தி கொட்டை போட்டிருக்கறனால நம்ம அரைக்கும் பொழுதே நல்லா மிக்சி ஃபுல்லாக ஜார் ஃபுல்லாகவுமே நமக்கு நுரைச்சி நுரைச்சி வரும். நல்லா ஆறுனதுக்கு பிறகு அரைச்சிடுங்க. சூடாக அரைச்சாக்கா பூந்தி கொட்டை வந்துட்டு வெளியில் வந்துடும். அந்த ஷாம்பு மாதிரி இருக்கிற அந்த நுரையெல்லாம் வெளியில் வந்துடும். அதனால் நல்லா ஆறுனதுக்கு பிறகு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தலையில் குளிர குளிர தேங்காய் எண்ணெய் தடவிக்கிட்டு தான் இந்த ஹேர் பேக் போடணும். பூந்தி கொட்டை போடுறதுனால தலைமுடி வந்துட்டு ரொம்ப ட்ரையாக ஆயிரும். தலையில் குளிர குளிர தேங்காய் எண்ணெய் தடவிட்டு நம்ம அரைச்ச விழுதை வடிகட்டி வச்சு வடிகட்டிட்டு அந்த திப்பியெல்லாம் எடுத்துட்டு இந்த மெத்தடில் இருக்கிற இந்த ஹேர் பேக்கை தலையில் போட்டுக்கிட்டு இருபது நிமிஷம் கழித்து நீங்கள் ஊற விட்டு தலை குளிச்சிங்கன்னா தலைமுடி புசு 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 புசுன்னு இருக்கும். ஷாம்பே போட தேவையில்ல, நல்லா இதிலே நுர கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே ஹேர் பேக்கு ஒத்துக்கும்.